Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஷர் ப்ரோ இருபது நாற்பத்தொம்பது மற்றும் படா தோஸ்த் ஐ சிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு வண்டியுமே பக்காவான வண்டின்னு நமக்கு தெரியும். என்ஜினை பொறுத்தவரையில் ஈஷரில் ரெண்டு லிட்டர் மூணு cylinder four valve C R S engine கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்துட்டோன்னா படா தோஸ்தை பொறுத்தவரையில் one point five litre three cylinder turbo charge engine கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு வண்டியுமே நல்ல பவர்ஃபுல்லான வண்டி தான். அதே நேரத்தில் லோடிங்க்கு ஏற்ற மாதிரியே சில ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் மாறுபடுது. பவர்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஈஷரை பொறுத்தவரையில் நூறு ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. அதே நேரம் படா தோஸ்தை பொறுத்தவரையில் பவர் எண்பது ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. இட வசதி எல்லாமே பக்காவாக இருக்கும். ரெண்டு வண்டிக்குமே நல்ல ஒரு மைலேஜ் இதெல்லாமே பக்காவான டிசைன் எல்லாம் இருக்குது. முக்கியமாக டார்க்கை பொறுத்தவரையில் இருநூற்றி எண்பத்தி அஞ்சு நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க ஈஷர் ப்ரோ இருபது நாற்பத்தி ஒம்பதில். அதே நேரம் படா தோஸ்த் ஐ சிக்ஸை பொறுத்தவரையில் டார்க் நூற்றி தொண்ணூறு நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிகளை பார்க்கும்போது நமக்கு இந்தியன் ரோட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு தரமான வண்டின்னே சொல்லலாம். க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்துக்கிட்டோன்னா ஈஷர் ப்ரோ இருபது நாற்பத்தொம்பதில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கேஜி க்ரோஸ் வெயிட் இருக்குது. அதே மாதிரி படா தோஸ்தை பொறுத்தவரையில் க்ரோஸ் வெயிட்டு நாலாயிரத்தி நூறு கேஜி கொடுத்துருக்காங்க. க்ரோஸ் வெயிட்லேயே தெரியுது படா தோஸ்து கொஞ்சம் குறைவான வெயிட் இருக்குன்னு. அதே மாதிரி தான் பேலோடுலேயுமே. பேலோடை பொறுத்தவரையில் ஈஷரை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி எழுநூறு கேஜிலையும் இருக்குது, மூவாயிரத்தி ஐநூறும் இருக்குது. நாலு வீல் வண்டி வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு, ஆறு டயர் வண்டியை பொறுத்தவரையில் மூவாயிரத்தி ஐநூறு கேஜி. இந்த படா தோஸ்தை பொறுத்தவரை பேலோடு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு கேஜின்னு சொல்லியிருக்காங்க. வீல் பேஸுன்னு எடுத்துட்டோன்னா இந்த ஈஷரை பொறுத்தவரையில் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபது. பெரிய வண்டிக்கு கொஞ்சம் அதிகமான வீல் பேஸ் வரும். முக்கியமாக வந்து இந்த வீல் பேஸை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது எம்எம் கொடுத்துருக்காங்க படா தோஸ்த் ஐ சிக்ஸை பொறுத்தவரையில். பாடி லென்த்துன்னு எடுத்துட்டோன்னா மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தெட்டு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க ஈச்சர் ப்ரோ இருபது நாற்பத்தொம்பதுக்கு. அதே நேரம் பொறுத்தவரையில் இந்த படா தோஸ்த் ஐ சிக்ஸில் மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. லென்த்து வைஸில் படா தோஸ்தை விட ஈஷர் அதிகமாக தான் இருக்குது. விட்த்துன்னு பார்த்துக்கிட்டோன்னா ரெண்டாயிரத்தி பதினோரு எம்எம் கொடுத்துருக்காங்க. அதே நேரம் படா தோஸ்தை பொறுத்தவரை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது எம்எம் தான் இருக்குது. ஸோ விட்த்து வைஸில் பார்த்தாலுமே ஈஷர் தான் அதிக விட்த்து இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டோன்னா front semi elliptical leaf spring கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் ஷாக் அப்சார்வர் இந்த மாதிரி ரெண்டு செட்டப்லேயும் இருக்குது. அதே நேரம் பொறுத்தவரையில் ஃப்ரண்ட் ரிஜிட் சஸ்பென்ஷன் அஞ்சு leaf plus anti roll bar வந்துடுது. இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஷன் நல்ல பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ லோடிங் நல்லா பக்காவாக ஏற்ற மாதிரி தான் டிசைனுமே இருக்குது. Rear semi elliptical leaf spring கொடுத்துருக்காங்க ஈஷரில். அதே மாதிரி படா தோஸ்த் ஐ சிக்ஸை பொறுத்தவரையில் செமி எலிப்டிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங் தான் கொடுத்துருக்காங்க.
முக்கியமாக வந்து ரெண்டு வண்டியிலுமே நல்ல லோடிங் கெப்பாசிட்டியை பேஸ் பண்ணி தான் இந்த டிசைன் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஈஷரை பொறுத்தவரை tilt and telescopic power steering வந்துடுது. நமக்கு படா தோஸ்த் ஐ சிக்ஸை பொறுத்தவரையில் பவர் ஸ்டியரிங் கொடுத்துருக்காங்க முக்கியமாக. அது மட்டும் இல்லை, மற்ற ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லும்போது ஏசி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரெண்டு வண்டியிலையுமே ஆப்ஷனலாக இருக்குது. தேவைன்னா அதை சூஸ் பண்ணிக்கலாம், கஸ்டமர் விருப்பம்தான். முக்கியமாக இந்த ஈஷரை பொறுத்தவரையில் எல்லா பிரேக்குமே டிஸ்க் பிரேக்கு தான் கொடுத்துருக்காங்க. படா தோஸ்தை பொறுத்தவரையில் front disc, rear drum brakes கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயங்களில் மற்ற கிரவுண்ட் கிளியரன்ஸ் இது எல்லாமே முக்கியம்தான், நல்லா பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரையில் அறுபது லிட்டரில் ஈஷர்லையும் படா தோஸ்த் ஐ சிக்ஸை பொறுத்தவரையில் ஐம்பது லிட்டர்லையும் கொடுத்துருக்காங்க. இது போதுமானதாக தான் இருக்குது இந்த வண்டிகளை பொறுத்தவரை. சைடு ரெண்டு வண்டிக்குமே ப்ரொடெக்ஷன் பார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் எடுத்தோன்னா ஈஷரில் அஞ்சு ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி படா தோஸ்துலேயுமே டிரான்ஸ்மிஷனை பொறுத்தவரையில் அஞ்சு ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கியர் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு வண்டியுமே நல்ல டிரான்ஸ்மிஷன் ஈஸியாக இருக்கும். ஈஸியாக டிரான்ஸ்மிட் பண்ண மாதிரி கேபிள் ஷிஃப்ட் மெக்கானிசம் இந்த மாதிரி இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. டயர்னு பார்த்துட்டோன்னா ஈஷரை பொறுத்தவரையில் ஏழு ஆறு பதினாறு டைப்பில் கொடுத்துருக்காங்க. படா தோஸ்த் ஐ சிக்ஸை பொறுத்தவரையில் இருநூற்றி பதினஞ்சு எழுபத்தஞ்சி ஆறு பதினஞ்சு எல்டி டைப்பில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வண்டிகளுக்கு நல்ல ஒரு டயர் சைஸுமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சர்வீஸ் இன்டர்வல்னு பார்த்துக்கிட்டோம்னா ஈஷரை பொறுத்தவரை ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா தான் ஆயில் சேஞ்ச் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது. நம்ம படா தோஸ்த் ஐ சிக்ஸை பொறுத்தவரை பதினையாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா சர்வீஸ் இன்டர்வல் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆயில் சேஞ்ச் எல்லாமே இந்த கிலோமீட்டரில் பண்ண வேண்டியிருக்கும். வாரண்டின்னு எடுத்துட்டோன்னா ஒரு வருஷ வாரண்டி வெஹிக்கிளுக்கும், மூணு வருஷ warranty engine and gear box கொடுத்துருக்காங்க ஈஷரில். மொத்தமாகவே இந்த படா தோஸ்தை பொறுத்தவரை அஞ்சு வருஷம் வாரண்டி இல்லைன்னா ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வாரண்டி வைஸ்லேயுமே ரெண்டு வண்டியுமே சலிச்சதில்லை. ஏன்னா என்ஜின் இதெல்லாம் தான் வேலைகள் வரும், அதுக்குமே நல்ல வாரண்டி கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ்ன்னு பார்த்தா ஈஷரில் பன்னிரெண்டு புள்ளி ரெண்டு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. படா தோஸ்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட இந்த ரேஞ்சு தான், கொஞ்சம் வித்தியாசம் இருந்தாலுமே பதினொன்று புள்ளி மூணு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.